எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Home Bee world. மிக்சியில் வெங்காயம் எப்படி உரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நமக்கு காலியான எம்டி பேஸ்ட் டியூப் கவர் இருந்தால் போதும். அதை நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க, கழுவியும் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் இருக்கிற பிளேடை தனியாக கழட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஒரு பகுதியை மட்டும் பிளேடோட ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி மாட்டி வாட்டி வச்சுருங்க. நல்லா வாட்டிருங்க. அதோடு அது ஒட்டுற அளவுக்கு நம்ம அதை வாட்டிட்டு வாட்டிட்டு ஒரு ஈரத்துணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க, கெட்டியானது. அதை வச்சு அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அது பிளேடோட நல்லா ஒட்டிக்கிறோம். இது நல்லா கையை வச்சு இழுத்தாலும் வராத அளவுக்கு ஆகிற வரைக்கும் மெல்ட் பண்ணி மெல்ட் பண்ணி இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒட்டுற வரைக்கும் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணணும். 3 அல்லது 4 தடவை இந்த மாதிரி நம்ம மெல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் அது நல்லா ஒட்டிக்கிறோம் உருகி. ஒரு சைடு நம்ம ஒட்டின இந்த டியூப் நல்லா ஒட்டிக்கிருச்சு. இப்போ இன்னொரு சைடும் இதே போலே பண்ணிடுவோம். இப்போ இது நல்லா ஒட்டிக்கிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை பிடிச்சு இழுத்தா கூட இது வராத அளவுக்கு தான் இந்த மாதிரி தான் ஒட்டணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற பேப்பர்களை நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம மாட்டும் போது அது இடைஞ்சல் இல்லாமல் அதில் மாட்ட முடியும். நான் இப்போ இதில் 10-15 பல்லுக்கிட்ட பூண்டு போட்டிருக்கேன். இது எப்படி பிளெண்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது சும்மா ஒரு தடவை மட்டும் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பண்ணால் அரைச்சிடும். பூண்டு நல்லா காஞ்ச பூடாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக தோல் உரிகிறதுக்கு இன்னும் வசதியாக இருக்கும். ஈரப்பூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும். நான் போட்டது ஈரப்பூடு தான், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்குது. இதை உங்களுக்கு கொட்டி காட்டுறேன் பாருங்கள். இது முக்கால்வாசிக்கு மேலே நல்லாவே பிளெண்ட் பண்ணி தோலை உரிச்சிடுச்சு. சின்ன சின்ன பீஸுக மட்டும்தான் அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நம்ம அதில் மெல்ட் பண்ணி ஒட்டிக்கிட்டு இருந்த அந்த டியூப் வெளியே வரவே இல்லை. ஆனால் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பூடு பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க உரிச்சிருக்கு. இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்ன பீஸ் ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் காய வச்சோ அல்லது வாணலியில் கொஞ்சம் லேசாக வறுத்துட்டோ நீங்கள் போட்டிங்கன்னா இதுவுமே இருக்காது, நல்லா க்ளீனாக எடுத்துரும். அடுத்து வெங்காயம் எப்படி பிளெண்ட் பண்ணுதுன்னு பார்ப்போம். இப்போ வெங்காயம் ஒரு தடவை நான் பிளெண்ட் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு கொட்டி காட்டுறேன், கழுவியே காட்டுறேன் உங்களுக்கு. வெங்காயமும் இந்த அளவுக்கு உரிச்சிருக்குங்க. அது கொஞ்சம் சின்ன சின்ன காம்பை தவிர மற்ற எல்லாமே உரிச்சிடுச்சு. இதுவுமே ஈர வெங்காயம் தாங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடு ரெண்டுமே நல்லா காஞ்சிருந்துச்சுன்னா இந்த அளவு கூட இல்லாமல் இன்னுமே நல்லா பெர்ஃபெக்டாக உங்களுக்கு உரிக்கும். ஆன்லைனில் வாங்கக்கூடிய இது போல் செலவே இல்லாமல் நமக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்களை நம்மளே வீட்டில் செய்துக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.